எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கருங்கிற புத்தக வெளியீட்டு விழாவை thirumavalavan புறக்கணிக்கிறாரு அப்படின்னா அம்பேத்கருக்கு அவர் கொடுக்குற மரியாதை அவ்வளவுதானா? திமுக கூட்டணியா அண்ணல் அம்பேத்கரா? thirumavalavan சிந்திக்கணும். யாரு நூலை வெளியிட்டா என்ன? திமுக இந்த பக்கம் திமுக கூட்டணி, இந்த பக்கம் அண்ணல் ambedkar, யாரை தேர்வு செய்ய போறாருங்கிறது தெரியல. இதையெல்லாம் சொன்னது இவங்க யாரு கூட கூட்டணி இருக்காங்களோ அந்த பக்கம் நாங்க தலை வச்சு கூட படுக்க மாட்டோம்னு thirumavalavan தொடர்ந்து சொல்லக்கூடிய பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ். அன்புமணி ராமதாஸ் thirumavalavan மேல இப்படி ஒரு விமர்சனத்தை முன்வைக்கிறதுக்கான காரணம் என்ன? அம்பேத்கரியத்துடைய முகமா தமிழ்நாட்டுல பார்க்கப்படுற thirumavalavan அம்பேத்கருக்கு அவர் கொடுக்குற மரியாதை இவ்வளவுதானான்னு அவர் கேட்கறதுக்கான காரணம் எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கருங்கிற புத்தக வெளியீட்டு விழால thirumavalavan கலந்துக்காததுதான். அதுலயும் குறிப்பா அந்த புத்தகத்துல திருமாவளவனுடைய பங்கும் இருக்கு அப்படிங்கிறதும் முக்கியமா நம்ம பார்க்க வேண்டிய விஷயம். வாய்ஸ் ஆஃப் காமன் அப்படிங்கிற VCK துணை பொதுச் செயலாளர்களில் ஒருவரான ஆதவ் அர்ஜுனாவுடைய நிறுவனமும் vikatan குழுமமும் இணைந்து எல்லோருக்குமான தலைவர் ambedkar அப்படிங்கிற புத்தக வெளியீட்டு விழாவை வரக்கூடிய 6ஆம் தேதி நடத்துறாங்க. இந்த புத்தக வெளியீட்டு விழாங்கிறது கடந்த 1.5 மாத காலமாவே மிகப்பெரிய அளவுல பேசு பொருளா மாறி இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா முதல் மாநாடு விஜயோட முடிந்ததுக்கு பிறகு இந்த புத்தக வெளியீட்டு விழா அப்படிங்கிறது நடக்க போகுது. அதுல விஜயும் திருமாவளவனும் ஒரே மேடையில இணைஞ்சு கலந்துக்க போறாங்க அப்படிங்கிறது பேசு பொருளா மாறுச்சு. அந்த முதல் மாநாட்டுல திமுக தான் என்னுடைய அரசியல் எதிரி, பாஜக சித்தாந்த எதிரின்னு இரண்டு எதிரிகளையும் இவங்க தான் அப்படின்னு vijay போர்ட்ரேட் பண்ணதுக்கு பிறகாகவும் திமுக கூட்டணியில இருக்கக்கூடிய thirumavalavan விஜயோட கலந்துக்க போறாருங்கிறது பேசு பொருளா மாறி இருந்தது. அதுக்கு வந்து thirumavalavan மிக நீண்ட அறிக்கை கொடுத்திருந்தது மட்டும் இல்லாம பலமுறை செய்தியாளர்களை சந்திச்சும் விளக்கமும் கொடுத்திருந்தாரு. ஒரு புத்தக வெளியீட்டு விழா மேடையை வந்து ஒரு கட்சி தலைவருடைய பகிர்ந்துக்கிறதுனால அரசியலோட அவங்க கூட தான் கூட்டணி அப்படிங்கிறது எந்த அளவுக்கு வந்து எடுத்துக்க முடியும்னு சொல்லி காட்டமான வார்த்தைகள் எல்லாம் பயன்படுத்தி இப்படி யோசிக்கிறவங்க எல்லாமே அறியாமையில இருக்கிறவங்க, அறிவொளிகள் நிறைய விமர்சனங்களை முன் வச்சிருந்தாரு thirumavalavan. அந்த அறிக்கை மூலமா கண்டிப்பா ஒரு டிசம்பர் 6ஆம் தேதி இந்த புத்தக வெளியீட்டு விழால கலந்துக்க போறாரு அப்படிங்கிறத ஊர்ஜிதப்படுத்தக்கூடிய வகையில தான் அந்த அறிக்கையும் எல்லோராலையும் பார்க்கப்பட்டது. அப்பனா கண்டிப்பா கலந்துக்க போறாரு அப்படின்னு thirumavalavan செய்தியாளர்களை சந்திக்கிறப்ப கொடுத்த டெபினேஷன் என்ன, விளக்கம் என்ன கொடுத்தாரு அப்படின்னு பார்த்தோம்னா, ஏப்ரல் 14ஆம் தேதி ambedkar பிறந்த நாள்ல இந்த நூல் வெளியிடுற மாதிரி இருந்தது. முதல்வர் ஸ்டாலின், காங்கிரஸ் மூத்த தலைவர் ராகுல் காந்தி இவங்க எல்லாருமே கலந்துக்கிற மாதிரி இருந்தது. ஆனா அப்போதைக்கு அவங்க கன்ஃபார்ம் பண்ணல. நான் வந்து தேர்தலுக்கு முன்பாகவே, அதாவது நாடாளுமன்றத்துல நான் கலந்துக்கிறப்பயே வந்து அவங்க கிட்ட வந்து நான் வந்து கலந்துக்கிறேன் அப்படிங்கிற ஒரு உறுதியை கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் திரும்ப வந்தாங்க. திரும்பவும் அதுக்கப்புறம் vijay கலந்துக்கிற மாதிரி இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. ஆனா அப்போ விஜயுடைய முதல் மாநில மாநாடு நடக்கல. நானும் சரி அப்படின்னு சொன்னேன். ஆனா இப்போ மாநாடு வந்து நடந்திருக்கு, அதுக்கப்புறம் தான் அவர் எல்லாத்தையுமே முன் வச்சிருக்காரு அப்படிங்கிற மாதிரி ஒரு விளக்கம் எல்லாமே வந்து கொடுத்திருந்தாரு.
இப்போ திடீர்னு அந்த புத்தக வெளியீட்டு விழாவுக்கான இந்த அழைப்பிதழ் வந்து வெளியாகி இருக்கு. அந்த அழைப்பிதழில் திருமாவளவனுடைய பெயர் அப்படிங்கிறது இல்லை. vijay புத்தகத்தை வெளியிடுறாரு, முன்னாள் நீதிபதி சந்துரு வந்து அந்த புத்தகத்தை வாங்கிக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி இருக்கு. அப்போ திருமாவளவன் இந்த நிகழ்ச்சியில பங்கேற்கல அப்படிங்கிறது இந்த அழைப்பிதழ் மூலமா உறுதிப்படுத்தப்பட்டிருக்கு. திருமாவளவன் ஏன் கலந்துக்கல, இது திமுகவுடைய அழுத்தமா அப்படிங்கிறது தான் இப்ப மிகப்பெரிய ஒரு கேள்வியா அரசியல் கட்சி தலைவர்களாலையும் மூத்த பத்திரிகையாளர்களாலையும் முன்வைக்கப்படுது. ஏன்னா திருமாவளவன் மிக நீண்ட அறிக்கையை வெளியிட்டிருந்தாரு. அதுல வந்து ஒரு மேடையில புத்தக வெளியீட்டு விழால கலந்துக்கிறோங்கிறதுனாலயே அரசியல்ல கூட்டணி அப்படிங்கிறது ஏத்துக்க முடியாத ஒரு விஷயம்னு சொல்லியிருந்த திருமாவளவன் எப்படி திடீர்னு இப்படி ஒரு மாற்றம், ஏன் கலந்துக்கல அப்படின்னா திமுக வந்து கலந்துக்க கூடாதுன்னு சொன்னாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லோராலையும் வந்து முன்வைக்கப்படுது. ஏன்னா திருமாவளவன் இதற்கு முன்னாடி மகளிர் மது ஒழிப்பு மாநாடு நடத்தும் போது அதிமுகவுக்கு அழைப்பு விடுத்திருந்தாரு. அப்போ அமெரிக்கால வந்து முதல்வர் ஸ்டாலின் இருந்தாரு. அதுக்கு பிறகாக இங்க வந்தோடனே திருமாவளவன் முதல்வரை போய் சந்திச்சாரு. சந்திச்ச பிறகு செய்தியாளர்களை சந்திக்கிறப்போ நாங்க வந்து திமுகவுக்கு அழைப்பு விடுக்கல, ஆனா திமுக கலந்துக்கிறதா சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அந்த மதுவிலக்கு மாநாட்டுல TKS Elangovan மாதிரியான திமுக பிரதிநிதிகளுமே வந்து கலந்துக்கிட்டாங்க. ஆளும் கட்சி மது ஒழிப்பு மாநாட்டை ஆளும் கட்சி கூட்டணியில இருக்கக்கூடிய VCK நடத்துறாங்க. அது ஆளும் கட்சிக்கு எதிரான ஒரு மாநாடு அப்படின்னே சொல்லலாம். அப்போ ஆளும் கட்சி பிரதிநிதிகளே அது கலந்துக்கிறப்போ எந்த அளவுக்கு அது வந்து ஏத்துக்கக்கூடிய ஒரு மாநாடா அமைஞ்சதுன்னு அப்பயே நிறைய விமர்சகர்களால விமர்சனங்கள்ங்கிறது முன்வைக்கப்பட்டிருந்தது. அதிமுகவும் அதுக்கப்புறம் கலந்துக்கல. ஸோ அதிமுக கூப்பிட்டதுக்கு பிறகு ஸ்டாலினுடனான சந்திப்புக்கு அப்புறம் திமுக கலந்துக்கிட்டாங்கிறது அப்பவே திருமாவளவன் மேல மிகப்பெரிய விமர்சனங்களை ஏற்படுத்தி இருந்தது. இந்த சூழல்ல தான் விஜயோட முதல் மாநில மாநாட்டிற்கு பிறகும் இந்த ஒரு புத்தக வெளியீட்டு விழாவாலெல்லாம் எதுவுமே ஆயிடாது, இதுல என்ன இருக்குன்னு சொன்ன திருமாவளவன் சில நாட்கள்லயே அந்த விழாவை வந்து கலந்துக்கல அப்படிங்கிறப்போ இது என்ன காரணம் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. திருமாவளவனே கலந்துக்கல அப்படின்னு சொன்னாரா, இல்லைன்னா திமுகவுடைய அழுத்தம் இதன் பின்னணியில இருக்கா, இல்லைன்னா திருமாவளவனுக்கு அழைப்பு விடுக்கலையா, இதுக்கு பின்னணியில என்ன இருக்குன்னு யாராலையும் வந்து அதிகாரப்பூர்வமா அறிவிக்கல. ஆனா திருமாவளவன் கலந்துக்கல அப்படிங்கிறது மட்டும் தெரிய வந்துருச்சு. இதுக்கு எல்லாரும் சொல்லக்கூடிய காரணம் திமுக கூட்டணியில இருக்காரு, திமுக வந்து vijay வந்து திமுக தான் தன்னுடைய எதிரி அப்படின்னு பிரகடனப்படுத்தினதுனால அந்த கூட்டணியில இருக்கக்கூடிய திருமாவளவன் அந்த மேடையில கலந்துக்கல அப்படிங்கிற ஒரு விமர்சனம் அப்படிங்கிறது முன்வைக்கப்பட்டிருக்கு. அப்போ திமுகவுடைய அழுத்தத்தின் பேர்ல தான் திருமாவளவன் கலந்துக்கலன்னு. ஏன்னா இப்ப வரைக்கும் இவ்வளவு விமர்சனங்கள் வைக்கப்பட்டாலும் திருமாவளவன் தரப்புல இருந்தோ கட்சி தரப்புல இருந்தோ இதுக்கு வந்து எந்த விதமான ஒரு அதிகாரப்பூர்வமான இந்த விமர்சனத்துக்கு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய ஒரு விளக்கம் அப்படிங்கிறது கொடுக்கப்படாம அப்படியே தான் இருக்கு. ஏன்னா இது அம்பேத்கருடைய நூல் வெளியீட்டு விழா, எல்லோருக்குமான தலைவர் ambedkar அப்படிங்கிற பெயர்ல VCK இருக்கக்கூடிய துணை பொதுச் செயலாளர்களில் ஒருவரான adhavarjunaவுடைய நிறுவனம் தான் இந்த விழாவையே நடத்துனாங்க. திருமாவளவன் இதுல ambedkar குறித்து அவரும் எழுதியிருக்காரு. ஸோ அம்பேத்கரியத்துக்கான தமிழ்நாட்டுல மிகப்பெரிய ஒரு தலைவரா பார்க்கப்படுற thirumavalavan ஏன் இந்த நூல் வெளியீட்டு விழால கலந்துக்கல அப்படிங்கிற ஒரு கேள்விதான் மிகப்பெரிய அளவுல இப்ப முன்னெழுந்திருக்கு. adhavarjuna திருமாவளவனுக்கு வந்து இதுல கலந்துக்கிறதுக்கான விருப்பம் இல்ல, vijay இருக்கிறதுனால நான் வரல அப்படின்னு சொல்லியிருந்தாலுமே தன்னுடைய கட்சி தலைவரா இருக்கக்கூடிய திருமாவளவனுக்கு அழைப்பு விடுத்து vijay அழைக்காம விட்டுருக்கலாமே. ஆனா திருமாவளவனை புறக்கணிச்சு adhavarjuna vijay அழைச்சதுக்கான காரணம் என்ன? அப்பனா adhavarjuna பின்னாடி ஒரு கணக்கு இருக்கு. அவர் திருமாவளவனையும் விஜயையும் எப்படியாவது இணைக்கணும் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய முயற்சி எடுத்திருக்காரு. இந்த இயக்கத்துக்கு பின்னாடி இன்னொரு ஆள் இருக்காங்க, ஆதவ் அர்ஜுனாவையே அவங்க தான் இயக்குறாங்க, இதை வந்து அவருக்கான ஒரு டாஸ்கா கொடுத்திருக்காங்கன்னு பல விமர்சனங்கள் எல்லாம் முன்வைக்கப்படுது. ஆனா இறுதியா டிசம்பர் 6ஆம் தேதி நூல் வெளியீட்டு விழால thirumavalavan அவர்கள் கலந்துக்கல அப்படிங்கிறது உறுதிப்படுத்தப்பட்டிருக்கு. thirumavalavan இதற்கான காரணம் என்ன, திமுகவுடைய அழுத்தம் எனக்கு இல்லை, நான் இதனாலதான் கலந்துக்கல அப்படிங்கிற உரிய விளக்கம் கொடுக்கிற வரைக்கும் அவர் மேல இருக்கக்கூடிய விமர்சனங்கள் அப்படிங்கிறது தொடர்ந்து வைக்கப்பட்டுக்கிட்டே தான் இருக்கும்.